Taste Daily. Taste the Daily.
அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க, மீதி எல்லாத்துக்கும் அப் டு இரு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது, காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுது. கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிடுங்க, இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட்டு காரம் காஃபி அப்படி தான் போகும். அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம். இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியாவுக்கு பூரா சேர்த்து நீங்கள் ஏற்றி விட்டாலும் சந்தோஷம், ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியாக வைக்காதீங்க.
ஸ்டேட் வாரிய டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சரி.
ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம் பில் போடுறது.
ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு திருப்பி நான் எடுத்து சொல்லலைன்ற மாதிரி ஒரு எம்எல்ஏ அம்மா கவலைப்படுறாங்க. ஜிஎஸ்டி பற்றிய விஷயங்களை நான் டெஃபினட்டாக போய் நான் பரிசீலனை பண்ணுறேன், கவுன்சிலையும் சொல்கிறேன். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் எடுத்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. அப்புறம் விஸ்வகர்மால நாடு முழுவதும் ரெண்டு கோடிக்கு மேலே நபர்கள் அவங்களுடைய பேர் வந்திருக்கு. அவங்களுக்கு அஞ்சு நாளுக்கு ஆறு நாளுக்கு ட்ரைனிங் கிடைக்குது. பதினஞ்சாயிரம் ரூபா வர்த் கிட் கொடுக்குறோம். அந்த ட்ரைனிங் எடுக்கிற நாள் ஒவ்வொரு நாளைக்கும் ஐநூறுரூவா அவங்களுக்கு கையில் கை செலவுக்கு பணம் கொடுக்குறாங்க. மத்திய அரசு அதன் மூலமாக நிறையா கிட்டத்தட்ட பதினெட்டு தொழில்கள் அதில் அந்த லிஸ்ட்டில் கொடுக்கப்பட்ட தொழில்களை எல்லாத்தையும் வளர்க்கறதுக்கான முயற்சி நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன், தமிழ்நாடு அரசு அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் அரசு கூட இன்னும் இதை நோட்டிஃபை பண்ணல. நாடு முழுவதும் ரெண்டு கோடி விஸ்வகர்மா அப்ளிகேஷன் வந்து அதை நாங்கள் ப்ராசஸும் பண்ணிட்டு இம்ப்ளிமெண்ட்டும் பண்ண ஆரம்பித்தா கூட தமிழ்நாட்டில் இன்னும் அந்த நோட்டிஃபிகேஷன் வரல. அதனால் என்னங்க பி பிஎம் விஸ்வகர்மான்னு சொன்னீங்க, ஒன்றுமே நடக்கலைன்னா நிஜம் இதுதான். நன்றி.
வணக்கம் மேடம், நான் தமிழ்நாடு ஹோட்டல் Tamil Nadu hotel association honorary பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். எஃப்ஹெச்ஆர்ஐ ஸ்டார் ஹோட்டலுக்கு சதர்ன் ஸ்டேட் ஃபுல்லாக வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் மேடம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த கொரோனா டைமில் எஃபெக்ட் ஆனது ஏர்லைன்ஸும் ஹோட்டல்ஸும் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் தான். நீங்கள் அந்த பேங்க்கில் அந்த ஸ்கீம் இமீடியட்டாக கொண்டு வரலைன்னா நம்ம ஹோட்டல்ஸும் போயிருக்கும், ரெஸ்டாரண்ட்டும் போயிருக்கும். We lost our tourism also. இப்போ எங்களுக்கு இஷ்யூஸ் வந்து ரெண்டே ரெண்டு இஷ்யூஸ் தான் மேடம். ஒரு ஆறு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முந்தியெல்லாம் பேங்க்குக்கு ஒரு லோனுக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு மேனேஜரை போய் பார்க்கணும். நாங்களே ஒரு பெட்டிஷன் அப்ளிகேஷன் எல்லாம் கொடுக்கணும். ஒரு ரெண்டு மாதம் நடக்கணும். அப்புறம் ரெண்டு மாதம் கழித்து அவர் ஏஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் ஏஜிஎம்மை ஒரு மாதம் நடந்தால் அப்புறம் டிஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் மூணு மாதம் கழித்து ஒரு முந்நூறு பர்சன்ட் கொலாட்டில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு எங்களை பேங்க்காரங்க துரத்துறாங்க. நாங்கள் பேங்க்குக்கு போய் ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ சர்வீஸ் கொடுக்குறாங்க. Really really I am appreciating the bank people. We get fantastic service today from the bank. Funds are available. எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு இரு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பண்ணுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிடுங்க, இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட் காரம் காஃபி அப்படி தான் போகும். அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்.
இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியாவுக்கு பூரா சேர்த்து நீங்கள் ஏற்றி விட்டாலும் சந்தோஷம்.
ஸ்டேட் வாரிய டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சார்.
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியாக வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம் பில் போடுறது. அதுவும் அந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்போ ஒரே கிச்சனில் தான் எல்லாம் பண்ணுறாங்க. இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு, அதே ஸ்வீட் மாஸ்டரு, அதே கடலை மாவு, அதே மைதா மாவு, இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும்? அதில் ஆஃபீஸர்ஸ் திணறிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் நம்ம.
சார் அடுத்தது
இன்னொரு இன்னொரு விஷயம், ஹோட்டல்ஸ் மேடம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரே ஒரு நாள் மேடம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஹோட்டல் ரூமில் பில்லு போட்டுட்டோம்னா உடனே அஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் ஆகிடுது மேடம் ரெஸ்டாரண்ட்டில். இப்போ ஹோட்டலுக்குன்னு மெனு கார்டெல்லாம் டேரிஃப் கார்டு யாரும் அடிக்கிறது இல்லை. மேக் my trip தான் அதை நிர்ணயம் பண்ணுறாங்க ஹோட்டல் ரூமு. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அன்னைக்கு சீசன் இருக்கும், திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம், ஒரு ரூமில் பத்து பேர் படுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போடுறாங்க. இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டால் ஆயிரரூபா போடுறாங்க. அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்குது மேடம், அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் இருக்கட்டும். ஒரே ஒரு நாள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டதுக்கு வருஷம் பூராத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போடுறாங்க. அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம். டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம், அந்த மால்காரர் கீழே வைக்கிற எல்லா ஃபுட் அவுட்லெட்டுக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வருது. ஏன்னா அவங்க ரெண்ட்டுக்கு எடுத்து யாரோ நடத்துகிறாங்க, ஹோட்டல் யாருதோ. அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறேன் madam. Thanks for listening madam.
அடுத்தது மிதுன் சார் பேசுகிறோம். சார், அசோசியேஷன்ஸ் வந்து மேடம் ஒரு டூ த்ரீ கொஸ்டின்ஸ் வரைக்கும் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே கொஞ்சம் உட்கார்ந்தா நல்லாயிருக்கும். Please Mithun, please.
Uh, good evening, madam. Uh, thank you for uh, uh, listening to uh, our uh, uh, problems and issues. Your uh, உங்கள் கவர்மெண்ட் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. லாஸ்ட் எங்களுக்கே நாங்கள் இத்தனை வருஷமாக அந்த இந்த மாதிரி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்து எங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பொறுமையாக கேட்டு பொறுமையாக பதில் சொல்லி நோட் பண்ணது முதல் தடவையாக இருக்குது. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் மேடம், thank you. எங்களுக்கு Southern India Engineering Manufacturers Association வந்து ரெண்டே ரெண்டு கோரிக்கை மட்டும், மிச்சதெல்லாம் நாங்கள் வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம். அஹ், ரெண்டே ரெண்டு கோரிக்கை மட்டும் மேடம். ஒன்று வந்து ஜிஎஸ்டி ஆன் பம்ப்ஸ் வந்து ப பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து ப பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுச்சு மேடம். இது என்னன்னா கோயம்புத்தூரோட பம்ப் பம்ப் கோயம்புத்தூர் வந்து பம்ப் இண்டஸ்ட்ரியில் ஃபிஃப்டி பர்சன்டோட அவுட்புட் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வருது. மிச்சம் அஹ், வந்து குஜராத், இண்டோர் அந்த மாதிரி இருந்து வ- வ- வருது. அஹ், தம் கோயம்புத்தூரோட pump industry, most of the companies are compliant, G S T compliant industries. எல்லாமே ஜிஎஸ்டி கட்டுப்பாடுக்குள்ளே வர கம் இண்டஸ்ட்ரீஸ். ஆனால் நான் many companies from the north வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி டேக்ஸ் நெட்டுக்குள்ளேயே வரதில்லை. அவங்க வந்து அன்ஆர்கனைஸ் செக்டருக்குள்ளே இருக்காங்க. இப்போ பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் ஏற்றுறப்போ அவங்க அன்ஆர்கனைஸ் செக்டர்லேருந்து ஆர்கனைஸ் செக்டருக்கான விலை வே- ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியானனால வந்து இப்போ அன்ஆர்கனைஸ் செக்டர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஆர்கனைஸ் செக்டரில் இருக்க எம்எஸ்எம்இ கம்பெனிஸ் ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது சதவீதம் வரைக்கும் வந்து க்ளோஸ் டவுன் ஆகிற மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு மேடம். ஸோ அதனால வந்து திருப்பி பழையபடிக்கு நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் வந்தீங்கன்னா அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் மூலிமா ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மேடம். ரெண்டாவது point, this is just second, ஒரே ஒரு பாயிண்ட்ல நான் ம- முடிச்சுக்கிறேன். ரெண்டாவது பர்சன்ட் பாயிண்ட் வந்து இந்த நீங்கள் procurement, M S M E procurement twenty five percent வந்து எம்எஸ்எம்இஸில் அது கூட ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பட் அது எப்படின்னு தெரியல, இந்த குசும் அப்படின்ற இந்த ஸ்கீம் வந்து அந்த அந்த ஸ்கீம் பர்டிகுலர் ஸ்கீமில் வந்து it's it's a duopoly and இது வந்து இந்த M S M Es are not able to participate in that scheme. இந்த it's it is specific it is specific to this particular scheme. அது வந்து நான் கேட்டதுக்கு வந்து எங்கள் பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசியில் வந்து இந்த குசும் does not fall in that scheme அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொ- சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் அந்தந்த டிஸ்காம்ஸ், ஸ்டேட் டிஸ்காம்ஸ் வந்து வாங்குற அந்த இது, but it's a centrally sponsored scheme. So we request you to please அந்த இந்த குசும் ஸ்கீமை வந்து நீங்கள் அந்த சென்ட்ரல் ப்ரொக்யூர்மெண்ட் ஸ்கீம்குள்ளே கொண்டு வந்து எம்எஸ்எம்இஸில் இதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்ததுன்னா will be very very happy, madam. So these are the two points we want to take you. Thank you very much for the opportunity, madam.
Good evening, madam. From South India Spinners Association. ரெண்டே பாயிண்ட் பண்ண our chairman has represent all the points. The C C I cotton வந்து fix the M S P price. So the M S P price is the around fifty seven thousand வந்துடுது. ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஸ்பின்னர்ஸுக்கு வந்து சிக்ஸ்டி டேஸ் சிசிஐ கிரெடிட் கொடுக்குறாங்க. பட் ஆனால் அது என்ன ஆகுதுன்னா அவங்க charging at ஒரு one point two four percent per month, it is works out to fifteen percent. At least bank interest ரேட்ஸுக்கு அந்த சார்ஜ் பண்ணால் we can hold it for some more time. அதனால double we have to go to the borrow பண்ண வேண்டியது இருக்குது. அந்த பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை சார்ஜ் பண்ண சொல்லி சொன்னீங்கன்னா ஒன்று ரிக்வஸ்ட் பண்ணும். இன்னொரு சிசிஐக்கு பதில் டைரக்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்மர்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா it will be level playing field. Thank you, madam.
வணக்கம் மேடம், நான் பவர்லூம் இண்டஸ்ட்ரியிலேருந்து பேசுகிறேன். நான் தொழில் ரொம்ப நலிவடைஞ்சிட்டே போயிட்டுருக்குது. அதுக்கு சொல்யூஷன் நாங்கள் பல முறை தேடி இருக்கிறோம். இப்போ ஒரே சொ ரெண்டு சொல்யூஷன் மட்டும் நாங்கள் சொல்லிடுறோம். இருக்கிற பவர்லூமை எங்களை அப்கிரேடேஷன் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு மானியம் கொடுக்கணும். விசைத்தறிக்கு தனி ரக ஒதுக்கீடுங்க. ஏன்னா கைத்தறிக்கு ஒரு ரக ஒதுக்கீடு ஒன்று இருக்குது. இப்போ ஆட்டோவில் ஒரு பக்கம் நாங்கள் போகும்போது விசைத்தறி ஒரு ரக ஒதுக்கீடு இல்லை. இது ரெண்டும் வந்தால் ஓரளவுக்கு நாங்கள் தப்பிச்சிருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இ மார்க்கெட்டிங் எங்களுக்கு இல்லை. வீவர் வந்து ஜாப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம், மாஸ்டர் இருக்கோம். இ மார்க்கெட்டிங் ஒரு போர்ட்டல் ஒன்று பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அது இ மார்க்கெட்டிங் மேடம்.
ஓஎன்டிசி இருக்குங்களே,
மேடம் ஓஎன்டிசி நாங்கள் உள்ளே போய் பண்ண முடியல. எங்களுக்கு தனியாக ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஏ ஏன் ஓஎன்டிசியில் போக முடியல? அதுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை சொல்லுங்க, அதை ஓ ஈஸி பண்ண விடுவோம். நீங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க ஒரு சென்டர் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை டிஜிட்டலாக இருந்தாலும் அந்த சிஸ்டம்ஸ் ஒன்று ஒன்று பேசினா தானே உங்களுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்.
Okay madam. இல்லை, நாங்கள் ஓ எங்களுக்கு இ மார்க்கெட்டிங் வந்து ஒரு டெக்ஸ்டைல் பண்ணி கொண்டு ஓஎன்டிசி ஜெம்மோடு நாங்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம் மேடம். அதோட டிப்ளாய்மெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு இது உங்களுக்கு காட்டுறோம். அது ஒன்று. அதே மாதிரி எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை எங்களுக்கு வீவர்ஸ்க்கு வந்து இந்த ரீஃபண்ட் வரலைங்க மேடம். மேன்மேடு ஃபைபருக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் எடுத்தோம், அஞ்சு பர்சன்ட் சேல்ஸ் பண்ணோம், அப்புறம் பன்னெண்டு பர்சன்ட் பண்ணாங்க, மீதி அஞ்சு பர்சன்ட் இல்லை. அந்த பதிமூணு மாதம் ரீஃபண்டு வரல. அது பார்த்தீங்கன்னா எங்களோட பெரிய வாழ்வாதாரமே எங்களுக்கு அது போயிருச்சு. நீண்ட நாளாக உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கிறோம். அந்த கோரிக்கையை பரிசீலனை பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும்.
இது எந்த ஸ்கீமு?
Problem madam, man-made fibre viscose வந்து பதினெட்டு பர்சன்ட் நூல் எடுத்தோம், சே சேல்ஸ் அஞ்சு பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஜிஎஸ்டி வந்து ஆரம்பத்தில் பதிமூணு மாதம் எங்களுக்கு ரீஃபண்ட் இல்லைன்ட்டாங்க. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் ரீஃபண்ட் கொடுத்தாங்க.
இன்னைக்கு மனு கொடுத்துருக்கீங்களா? ஆ சரி, விட்டுருங்க.
கொடுத்துருக்குறேன் மேடம். Okay, thank you.